நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு டெரோஸ்பெர்மம் ஏசர்லிஃபோலியம், கனக்சம்பான்னு சொல்லுவாங்க, கனக செண்பகம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கனக செண்பகத்தோட மரம். இந்த மரத்துக்கு வெண்ணங்குன்னு சொல்லி இன்னொரு பேர் சொல்லுவாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கனக் சம்பான்னு சொல்லக்கூடிய கனக செண்பகத்தோட மரம். இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், டீ கூட்டோட இலைகள் போலவே பெரிய இலைகளாக இருக்கும். இதோட பூக்கள் செண்பக பூக்கள் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல வாசனை நிறைந்த பூக்கள். இது இப்போ இந்த மரத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தாலே நல்லா வாசனை அடிக்கும். அதே மாதிரி இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தோட இலைகள் மாற்றி மாதிரி ரொம்ப பெரிய இலைகள் கொண்டது. இதை நிறைய இடங்களில் இந்த இலையில் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதனால் அதுக்கு இந்த இலைக்கு வந்து டின்னர் பிளேட்னு கூட சொல்லுவாங்க. டின்னர் பிளேட் ட்ரீன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மரத்தோட பேர். இந்த மரங்கள் இந்தியா முழுவதும் பரவலாக எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். காட்டுப்பகுதிகளில் அதிக அளவில் இருக்கும். ரொம்ப உயரமாக வளரக்கூடிய மரங்கள், நிழல் தரக்கூடிய மரங்கள். இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஷோ பிளான்ட்டாக ரோட்டு ஓரங்கள்லேயும் பார்க்குகள்லேயும் இந்த மரங்களை பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான மரமும் அதே மாதிரி நல்ல நறுமணம் வீசக்கூடிய ஒரு மரமாகவும் இது திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளை பெரிய இலைகளாக இருக்கிறனால இதில் காய்கறிகள்லாம் நிறையா வச்சு பேக் பண்ணி அனுப்புறதுக்கு இதை உபயோகப்படுத்துகிறாங்க. அதனால் சீக்கிரம் கெடாமல் இருக்கும் காய்கறிகள். நண்பர்களே, டெரோஸ்பெர்மம் ஆசர்லிஃபோலியம் கனக்சம்பாவோட இலை, பூ, அதோட பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இந்த மரத்தில் உள்ள இலை, பட்டை, பூக்கள் எல்லாத்தையும் உபயோகப்படுத்துறதுனால தலைவலி சரியாகும், அல்சர் இது சரி செய்யக்கூடியது, புண்களை ஆற்றக்கூடியது, இருமலை தடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கு, இரத்தப்போக்கு இது குறைக்கக்கூடியது, வலி வீக்கத்தை இது போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கடிகளுக்கு இது வந்து ஒரு விஷ முறிப்பானாக செயல்படுது. அழகான ஒரு ஷோ பிளான்ட்டாகவும் இது வந்து விளங்குது. நண்பர்களே, கனக் சம்பான்னு சொல்லக்கூடிய இந்த கனக சண்பகத்தோட இலையை ஓரிரு இலைகளை எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி கஷாயமாக்கி குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. வயிற்றுப்போக்கு ஏற்படும் நேரத்தில் ஒரு நாளையில் 2-3 தடவை குடிக்கிறனால வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. இது ஒரு முத்தோச சமனியாகும் இந்த இலை கஷாயம். விஷப்பூச்சிகள் கடிக்கிறப்ப இந்த இலையை ஒரு பசையாக்கி அந்த விஷக்கடி கடிவாயில் கட்டிட்டு இதே இலையை தீநீராக்கி குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் விஷம் இறங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இலை கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. இந்த பூவை ஒரு பூவை எடுத்து அதை நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால அல்சரை இது சரி செய்யக்கூடியது. கேன்சர் கட்டிகளை இது ஆற்றக்கூடியது. லெப்ரஸிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த இலை பசையை இலையை இந்த அதோட பூவோட பசையை பூவை அரைச்சி பசையாக்கி நெத்தியில் பத்து போட்டுட்டு வரனால தலைவலியை இது சரி செய்யக்கூடியது. இந்த கனக் சம்பான்னு சொல்லக்கூடிய கனக செண்பகத்தோட பூக்கள் ஒரு நேச்சுரல் பர்ஃப்யூம் சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல வாசனை நிறைந்தது. இதை பட்டை தீநீரை ஸ்கேபிஸ்க்கு உபயோகப்படுத்துகிறாங்க. ஸ்கின் டிசீசஸ்க்கு எல்லாம் இது உபயோகப்படுது. சரும நோய்களை இது குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, இந்த கனக சண்பகத்தோட பூக்களை அரைச்சி பசையாக்கி புண்களில் போட்டுட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் குணமாகும். இந்த கனக சண்பகத்தோட பட்டை ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து அதோட கொஞ்சம் மிளகு நீரிட்டு காய்ச்சி தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால இருமலை இது சரி செய்யக்கூடியது. இந்த இலை கஷாயத்தால் வாய் கொப்பளிக்கிறதுனால தொண்டை வலி, தொண்டை கட்டை இது சரி செய்யக்கூடியது. பெண்கள் வெள்ளைப்போக்கு ஏற்படுற நேரத்தில் இந்த இலையை கஷாயமாக்கி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, Pterospermum ACERLIFOLIUM கனக் சம்பான்னு சொல்லக்கூடிய இந்த கனக செண்பகத்தோட மரம் அழகான பூக்களை கொண்டது, வாசனை நிறைந்தது, நிழல் தரக்கூடிய மரம். அது மட்டுமல்லாமல் இந்த மரத்தில் உள்ள அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் நிறைந்தது.